என்னை எழுத வைத்தாய்
என் குருவே.
ஒருவருக்கொருவர் குருவை என்பார், அனைவருமே என் குருவே,
குருவே என்பார். என் குருவே.
நானே குருவை என்பார்,
குருவே என்பார்.
குருவை அனைவருமே என் குருவே,
என்பார். என் குருவே.
தானே குருவே என்பார், குருவே என்பார்.
குருவை என்பார்.
உலகத்தில் அனைவரும் குருடாம் என்று குருவே.
குருவை வணங்கிய சீசரெல்லாம்
சீசரெல்லாம்
மலைமை வைத்த விளக்கும் ஆவார்,
விளக்கும் ஆவார்.
வணங்காத சீசரெல்லாம்
சீசரெல்லாம்
சீசரெல்லாம் அகப்பட்டதோர் விளக்கும் ஆவார்,
விளக்கும் ஆவார்.
வணங்காத சீசரெல்லாம் சீசரெல்லாம்
சீசரெல்லாம்
விளக்கும் அவர் விளக்கும்.
கால் வித்தை கற்றவர்க்கு
கற்றவர்க்கு
கால் பிடிக்கும் சேவகினார், அரை வித்தை கற்றவர்க்கு
சேவகினார். கற்றவர்க்கு
பங்கட்டி சுமந்திடுவே, முக்கால் வித்தை கற்றவர்க்கு
சுமந்திடுவே. கற்றவர்க்கு
முன்னால் ஒரு சேவகினார், முழு வித்தை கற்றவர்க்கு
சேவகினார். கற்றவர்க்கு கற்றவர்க்கு
கற்றவர்க்கு மூத்த பிள்ளை தலைமகன்
தலைமகன்தான்.
முழுவில் கற்றவர்க்கு கற்றவர்க்கு
கற்றவர்க்கு
மூத்ததலை பிள்ளையாமே பிள்ளையாமே.
கைகால் நோக என்னை 10 மாதம் திரு வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த மாதா பிதா உலகம் அருள் செய்வாய் குருவே வாரோ.
ஆமா. சுமந்து வெட்டெடுத்தே
நாடு நாடு என்று சொன்னால் அந்த நாடு அது எந்த நாடு ஐயா?
அந்த நாடு எந்த நாடம்மா?
நீர்வளம், நிலவளம், கொடிவளம், குடிவளம் அனைத்தும் பொருந்தி இருக்கக்கூடிய ஊர் இது எந்த ஊர் தெரியுமா?
ஆமா. எந்த ஊரம்மா அது?
இந்த பூலோக சீமையெல்லாம் பேரும் புகழையும் பெற்று வரக்கூடிய இது எந்த ஊரு?
பேரு புகழும் பெற்று வரக்கூடிய எந்த ஊரு?
புதுக்குளம்.
புதுக்குளம்.
ஆமா.
ஊரை பத்தியாக்கா அழகான ஊரு.
எப்படி இருக்கு? புதுசா இருக்குல்ல?
ஆமா.
இந்த புதுக்குளமான நகரத்திலே சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாட்டையாள பிறந்த குலம்னு சொன்னா நம் நாடார் ஆலயத்திற்கு பாத்தியப்பட்ட குடிகொண்டிருக்கிறாள்ல.
நன்னகரத்திலே சரி, ஆமா, என்ன? பாத்தியப்பட்ட பேசும் தெய்வமாக.
யார் இருக்கா?
மணி மண்டபத்துல.
என் தாய் முத்து பேச்சி.
ஆ, முத்து பேச்சி.
பேச்சி அம்மானுடைய ஆலயத்தில்.
ஆலயத்தில்.
நாமளோ பாடக்கூடிய கதையானது.
ஆமா.
என் தாய் முத்து பேச்சி அம்மனுடைய பிறப்பு வளர்ப்பு.
ஆ, வரலாறு திருக்கதைகள்.
ஆமா.
சரி.
பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேளதாள குற்றங்கள் இருக்கலாம்.
ஆமா. சரி. ஆமா. சரி. கண்டிப்பா இருக்கலாம். அஞ்சு பேரும் ஒண்ணு கூடயா இருக்கு?
இல்லல்ல.
ஆமா.
அது மாதிரி எந்த விதமான குற்ற முறைகள் இருந்திட்டாலும், கதைகளில் முன் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி பின் சொன்னாலும், பின் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொல்லிட்டாலும், தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால், எப்படி அன்பாக ஆதரிப்பீர்களோ,
இருந்த போதிலும், சொல்லிட்டாலும், சொல்லிட்டாலும், ஆமா. தனியை கூட்டு போய் எவ்வளவு அன்பா சொல்வீங்க,
அதே போல் எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்கும்படி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்குபடி ஆமா.
வந்ததொரு சபையோர்க்கெல்லாம்.